அதிமுக ஆட்சியில் ஸ்டெர்லைட் போராடினவங்கள சுட்டே கொல்றீங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு மத இன பிரச்சனையை கிளப்புறதுக்கான ஒரு போராட்டம் தெரிஞ்சும் காவல்துறை நாலாயிரம் காவல்துறை நாங்கள் குவிச்சவங்க பாதுகாப்புக்கு அப்படின்றாங்க. அந்த நாலாயிரம் காவல்துறை வச்சு என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு டீ சப்ளை பண்ணீங்களா இருந்தவங்களுக்கு? யோகி ஆதித்யநாத் அரோகரா போட வையே, போட வைக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே தமிழர்கள்னா ஒரு இழிவு. அந்த உங்களோட பார்வையில் இழிவானவர்கள்னு கருதப்படுற தமிழர்களுக்குள்ள வேற்றுமையை கொண்டு வர்றதுக்கு முருகன் உங்களுக்கு ஒரு சிப்ஸ் மாதிரி பயன்படுத்துகிறாரு. இந்து முன்னணியும் அல்லாஹ் தொடர வேண்டாம்னு பிரச்சனை பண்ணல, ஆடு மாடு சாப்பிடாதீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அதை அட்ரஸ் பண்ணுங்க. ஆமாம், சேகர்பாபு சொல்லலாம் இல்லையா, ஆமாம் அவங்க இனிமேல் ஆடு கோழி வெட்டுவாங்க, அது தொடரும்னு சொல்லலாம்ல. ஆனால் ஒரு டிப்ளமேட்டிக்காக என்ன பண்ணுறாரு, அல்லாவும் தொடர்வார் முருகனும் தொடர்வார் அப்படிங்கிறார். இவர் அயோத்தியான்னு சொல்லும் போது ஏ அயோத்தியா மாதிரி வன்முறை நடக்குமா, அயோத்தியா மாதிரி பஜ்ரங்கல் வந்து ஆயிரக்கணக்கான பேரோட ஊர்வலம் வந்து கோயில் இடிப்பாங்களா, மசூதி இடிப்பாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா அவங்க பின்வாசல் வழியா வேற மாதிரி ஒரு Ayodhya, Ayodhya version two, Ayodhya version one மாதிரியே இருக்காது, அப்படி மாற்றிருப்பாங்க.
ம்.
பெரியாரை திட்டி கொண்டு இருப்பவங்க இப்போ வந்து இந்த விஷயத்துக்கு ஏதாவது பேசுனாங்களா? ஒரு விஷயம் ஒன்றும் பேசலை. ஏன்னா பே ஹெச் ராஜா வந்து சீமான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேரறிஞர் ஹெச் ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்குறோம். பெரியாரை, அம்பேத்கரை, காமராஜரை எங்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னவங்க இந்த விஷயத்துக்கு எதுவும் வாய் திறக்கல இன்ன வரைக்கும் பார்க்குறோம்.
விசில் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட சமூக செயற்பாட்டாளரும் இஸ்கஃப் மாவட்ட துணைத் தலைவருமான தோழர் மதுர் சத்யா அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
தோழர், இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு, திருப்பரங்குன்றம் பிரச்சனை. அதையொட்டி நேற்று நடந்த ஆர்ப்பாட்டம்.
ம்
ஆக்சுவலாக என்ன நடந்தது, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
அதாவது இது வந்து தொடர் பாஜக, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ், விஹெச்பி இந்த மாதிரி எல்லா இந்துத்துவ அமைப்பு எடுத்துக்கோங்க, அவங்களோட தொடர் முயற்சி இது. இது வந்து பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தமிழ்நாட்டில் எங்கே வளர்ந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் ரெண்டு மாவட்டத்தில். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு வன்முறை நிகழ்வு தொடர்ந்து மண்டைக்காடு கலவரம், கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு, இப்படியான வன்முறையில் தான் அவங்க அரசியலை கட்டமைக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்க தொடர்ச்சியாக இது மாதிரியான வாய்ப்புக்கு தேடிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கருப்பர் கூட்டத்தோட கந்தசஷ்டி கவசம் வீடியோ வச்சுட்டு பெருசாக வந்து பிரச்சாரம் செய்ய முயற்சி பண்ணாங்க. பெரியார் சிலை மீது வந்து காவி சாயம் பூசினாங்க, இங்க் அடித்தாங்க, க கல்லை விட்டு எறிஞ்சாங்க. அது பெரிய பிரச்சாரம் ஆகலை, தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்றத அடுத்தடுத்த எலெக்ஷனில் அவங்க பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து அவங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணே பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வந்து பிரியாணி சாப்பிட்டாங்க உள்ளே வந்து கறி வச்சு பிரியாணி சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய கோயில் முன்னாடி ஒரு பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
அதுவும் எடுபடல. ஏன்னா அது வந்து டூரிஸ்ட்டு. ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்லாமியர்கள் டூரிஸ்டாக போகும்போது, அது கிறிஸ்தவர்களோ இந்துக்களோ யார் டூரிஸ்டாக போகும்போதும் அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போவாங்க, கோயிலில் எங்கேயா வச்சு சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அது நீங்கள் குறிப்பாக இஸ்லாமியர்கள் அப்படின்னு இருக்கும்போது அவங்க இட்லி சாப்பிட்றதுனால அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு கறி சாப்பிட்றாங்கன்னு பரப்புறதுக்கு ஏதுவாக இருக்குது அப்படிங்கிற முயற்சியை இவங்க இறங்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கவங்களுக்கு, அதாவது சும்மா இருக்கவனுக்கு அவல் கிடைச்சாலே சந்தோஷமாயிருவான், அல்வா கிடைச்சா சும்மாவாக இருப்பான்ற மாதிரி திருப்பரங்குன்றத்தில் ஏற்கனவே அந்த மரபு இருக்குது.
ம்.
அவங்க பல வருடங்களாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்க சிக்கந்தர் தர்காவுக்கு ஆடு படைக்கிறது, கோழி படைக்கிறது, அது வந்து அந்த சந்தனக்கூடு விழா நடக்குது, அதுலேருந்து ஒரு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு இது நடக்குது அப்படிங்கிறது வழக்கமாகவே அங்கே இருக்குது.
ம். ம்.
அப்படின்னும்போது பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த சங்கிகள் மந்தமாகவும் தண்டமாகவும் இருக்கிறாங்கன்னா, அது பல நூறு ஆண்டுகளாக வர ஒரு முறை. அதை இவங்களுக்கு இப்போ தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கானுங்க. ஏன்னா இவனுங்க வந்து சமூகத்துலேருந்து அவ்வளோ தள்ளி இருக்கானுங்க. இப்போ தான் எதேர்ச்சியாக பார்க்கும்போது ஒரு ஃபோட்டோவை பிடிச்சிட்டு அங்கே சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை கொண்டு போய் இந்து முன்னணி வந்து போலீஸிடம் புகார் அளிக்கிறது. போலீஸும் விவரம் இல்லாமல் என்ன பண்ணுதுன்னா, இஸ்லாமியர்களை தடுத்து நிறுத்துறாங்க. அங்கே வந்து பிரச்சனையாகுது. அவங்க வந்து அந்த இன்சார்ஜ் வந்து அல்தாஃப் வந்து நிறைய எவிடன்ஸை காட்டுறாரு. அதில் இன்னும் வேடிக்கை என்னென்னா, போலீஸாரிடம் அவர் கொடுத்த புகைப்படத்தில் ஒரு சில புகைப்படங்கள் என்னென்னா, இதற்கு முன்னாடி நடந்த கெடாவெட்டு விழாவில் போலீஸாரே வந்து பரிமாறி சாப்பிட்டெல்லாம் போயிருக்காங்க.
ஓகே.
ஸோ அப்போ அங்கே வந்து இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருப்பரங்குன்றத்தில் இங்கே அவங்க வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, எங்களுக்கு அவங்க வழிபடுறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, அங்கே வந்து மாமிசம் சாப்பிட்டு அந்த மலையை இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்துக்களுமே அங்கே பார்த்தீங்கன்னா ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்குற வழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூழலில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் பேர் கொண்ட போராட்டத்தை நாங்கள் நிகழ்த்துகிறோம், அஞ்சாயிரம் பேர், அப்போ கணக்கு எழுதிக்க வேண்டியதான், ஒரு லட்சம் பேர் கூடினாங்க, ரெண்டு லட்சம் பேர் கூடினாங்கன்னு சங்கிகள் வழக்கமாக கலக்க எழுதுகிற மாதிரி எழுதிக்க வேண்டியதுதான்.
ம்.
இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, அதே மதுரையில் அரிட்டாபட்டிக்கு போராட்டம் நடந்துச்சு, இவங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. இன்றைக்கி யூஜிசி பிரச்சனை பயங்கரமாக போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகம் எல்லாத்தையும் அவங்க டேக் ஓவர் பண்ண போகிறாங்கன்னு இருக்கு. இதுக்கெல்லாம் போராடாத இந்த நபர்கள் இதற்கு மட்டும் வந்து போராடுவது என்ன அப்படின்னா, இங்கே ஒரு வன்முறை நடக்காதா, போலீஸ் நம்ம மேலே தடுபடி தடியடி நடக்கிறதோ, இல்லை வந்து இஸ்லாமியர்கள் வந்து யாராவது நம்ம போய் தாக்கி அவங்க திருப்பி தாக்குறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்துட்டா இங்கே இஸ்லாமிய வெறுப்பை பரப்பலாம், இங்கே வந்து மக்கள் வந்து இந்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் ஒன்றா இருக்கிறத சீர்குலைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டத்தோடு தான் இயங்குறாங்க. அதுக்கு ஒருபோதும் நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது. ப்ரோஆக்டிவாக இன்றைக்கி வந்து கோபி சுதாகர் வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது வந்து எல்லாமே நாங்கள் ஒன்று மண்ணாக தான் இருக்கோம் பாருங்கள், ஒரே மலையில் வந்து விநாயகர் கோயிலும் இருக்குது, ஒரு தர்காவும் இருக்குன்னு ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இல்லை கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்து விலாக்ஸோட வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. நான் என்னைக்காவது ஒன்று முஸ்லீமாக பார்த்துருக்கேன்னா, நீ என்னைக்காவது என்னை இந்துவாக பார்த்துருக்கேன். அப்போ பொதுத்தளத்திலே வந்து ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, இந்து முஸ்லீம் ஒற்றுமை அப்படிங்கிறது பொதுத்தளத்திலே ஒரு உணர்வாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி அரசியல் செயல்பாட்டாளர்கள் இன்னும் ப்ரோஆக்டிவாக போய் இஸ்லாமியர் நலன் குறித்து பேசணும். ஏன்னா நீங்கள் இங்கே தொடர்ச்சியாக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் அது வந்து அர்ஜுன் படம், கேப்டன் படமாகட்டும், இல்லை இப்போ வர பீஸ்ட்டு, அமரன், விஸ்வரூபம் எல்லா படமாகட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிரான பொது புத்தியில் இருக்கிற படங்கள், பாடல்கள் இப்படியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்போது, இல்லை வெப் சீரிஸ் ஃபேமிலி மேன் மாதிரி வெப் சீரிஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கும்போது அரசியல் செயல்பாட்டாளர்கள் இந்த மாதிரி நிகழ்வே நடக்காமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட கோரிக்கையாக இருக்குது.
ம்.
அரசும் இதில் வந்து நடந்துக்கிற முறை அப்படிங்கிறது வந்து நூறு பர்சன்ட் சரி கிடையாது. ஏன் அப்படின்னா முதல்ல வந்து காவல்துறை இஸ்லாமியர்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கவே கூடாது, இல்லை தடுத்து நிறுத்திருக்கவே கூடாது. அந்த அந்த இடத்துல தான் காவல்துறை இருக்கீங்கன்னா காவல்துறை நேற்று வந்து கடை போடல, நீங்கள் வருஷக்கணக்காக அங்கே இருக்கிறீங்க, பல பத்தாண்டுகளாக சுதந்திரம் அடைஞ்சு எல்லாம் இந்தியா சுதந்திர காவல்துறையை தான் நீங்கள் இயங்கிட்டு போது இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலனாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு அப்படிங்கிறது. இன்னொன்று, இதுக்கு பர் பர்மிஷன் தந்துடக்கூடாது.
ம்.
அவங்க நீதிமன்றத்துக்கு போய் பர்மிஷன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த நீதிமன்றத்தையும் நம்ம கேள்விக்குள்ளாக்கணும், நீங்கள் எப்படி இதுக்கு வந்து பர்மிஷன் பர்மிஷன் தரீங்க அப்படிங்கிறது.
ம்.
ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டதுக்கப்புறம் எப்படி அத்தனை பேர் கூட முடிஞ்சுது?
ம்.
இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு போக்கு. ஏன்னா நீங்கள் வந்து அரிட்டாப்பட்டியில் போராடுற மக்கள் மேலே வழக்கு பதியுது காவல்துறை, சாம்சங் போராட்டத்துக்கு போராடுறவங்க மேலே வழக்கு பதியுது, சாமியானாவை கிழிச்சு போடுது, எல்லா இடத்துல போராட்டம் பண்ணுறவங்க மேலும் நடவடிக்கை எடுக்கிறீங்க. அதிமுக ஆட்சியில் ஸ்டெர்லைட் போராடினவங்கள சுட்டே கொள்றீங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு மத இன பிரச்சனையை கிளப்புறதுக்கான ஒரு போராட்டம் தெரிஞ்சும் காவல்துறை நாலாயிரம் காவல்துறை நாங்கள் குவிச்சோங்க பாதுகாப்புக்கு அப்படின்றாங்க. அந்த நாலாயிரம் காவல்துறை வச்சு என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு டீ சப்ளை பண்ணீங்களா இருந்தவங்களுக்கு? நீங்கள் என்ன பண்ணுறீங்களா? அவங்க வர விடாமே தடுத்துருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ நீங்க பேசும்போதே நிறைய விஷயம் சொன்னீங்க. அந்த மக்கள் எல்லாமே ஒண்ணா இருக்காங்க.
ம் ஆமாம்
இந்தியாவோட பேஸே அதானே, ஒரு சகோதரத்துவம், ஒரு டைவர்சிட்டி இருக்கு.
ஆமாம்
ரொம்ப சின்ன வயசுல டெக்ஸ்ட்ல படிச்சிருப்போம், வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு இந்தியான்னு.
ஆமாம்
அதுதான் நம்ம நாட்டுக்கு அழகு.
ஆ
ஈவன் அங்க இருக்க மக்கள் கூட சொல்லியிருந்தாங்கல்ல, நாங்க எல்லாமே கூட சகோதரர்கள் மாதிரி தான் பழகிக்கிறோம் அப்படின்னு.
ம் ம்
ஆக அங்க இருக்கவங்களுக்கு அதன் மீது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது, அப்ப இவ்வளவு பேர் எங்கிருந்து வந்தாங்க அங்க?
எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ இதுதான் இது நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா அந்த இடத்துலையே இவங்க வந்து பிரச்சனையை கிளப்ப பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறோம், அங்கே இருக்கிற மக்கள் மனதை மாற்றுவது அப்படிங்கிறது. ஆனால் அது நோக்கமாக இருந்தாலும் அது இரண்டாம் பட்சம் தான், முதல் பட்சம் அது கிடையாது. நீங்கள் வந்து இந்த போக்கு பரக்கல பிரபாகர், அதாவது நிர்மலா சீதாராமன் அவரோட கணவர், அவர் வந்து ஒரு பெரிய பொருளியல் அறிஞர். அவர் வந்து குறுக்கட் டிம்பர் ஆஃப் நியூ இந்தியான்னு ஒரு புத்தகத்தை வந்து போன வருஷம் எழுதினார். அதில் அவர் குறிப்பிடுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை வந்து நீங்கள் இந்த ஆப்டிக்கல் இல்யூஷன் படம் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் பார்த்தா முயல் மாதிரி தெரியும், இன்னொரு பக்கம் பார்த்தா வாத்து மாதிரி தெரியும்.
ம்.
அப்போ இந்தியா அப்படிங்கிறது நீங்கள் ரெண்டு மாதிரியும் பார்க்கலாம். ஒன்று, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்ற ஒரு கண்ணோட்டம், அது வந்து ஒரு முயல் அப்படின்னா, வாத்து மாதிரி தெரிகிறதுனா இது ஒரு இந்துவயப்பட்ட பார்ப்பனியமயப்பட்ட நாடு. இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று சேர்ந்து தான் இருந்திருக்கு இந்தியாவில். எப்பயுமே இது வந்து அப்படியே யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு இல்லை, அது இந்த இந்துவயப்பட்ட பார்ப்பனிய இது ஓடிக்கிட்டே தான் இருக்குது அண்டர் கரண்ட். ஆனால் இது எந்த இந்தியாவாக, அது அந்த முயல் இந்தியாவாக மாற்றுவதா வாத்து இந்தியாவாக மாற்றுவதான்றது நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இந்த வாத்து இந்தியாவை முழுக்க முழுக்க மாற்றுறது தான் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட்டம் வேலை பார்த்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் இது வந்து இது முதல் டைம் இதே மாதிரி வந்து ஊர் மக்கள் எதிர்த்து அவங்க வெளியிலேருந்து வந்து பிரச்சனை பண்ணுறது துவக்கம் கிடையாது. நீங்கள் இன்னைக்கு பாபரி மஸ்ஜித் அப்படின்னு சொல்கிறது இஸ்லாமிய ஒடுக்குதல் வரலாறுல, இந்தியாவோட இஸ்லாமிய ஒடுக்குதல் வரலாறுல ஒரு பெரிய புள்ளி, அது கரும்புள்ளி இஸ்லா இந்திய வரலாறுலேயே. அதுவே பார்த்தீங்கன்னா அந்த பாபரி மஸ்ஜித் அந்த கோயில் இருந்தது இல்லையா, ராமர் ராம் லல்லா அப்படிங்கிறது, சின்ன ராவ ராமரை வச்சு அங்கே பூசாரியாக இருந்தவர்.
ம் ம் ம்
எப்போ பாபரி மஸ்ஜித் இடிப்பதற்கு முன்னாடி பூசாரியாக இருந்தவர் பேர் வந்து மஹந்த் லால் தாஸ்ன்னு பேர். அது வந்து நீதிமன்றம் நியமனம் பண்ண பூசாரி அவர். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீதிமன்றம் ஒரு இந்து பூசாரியை நியமிச்சிருக்குன்னா அவர் எந்த சாதி வகுப்பை சேர்ந்தவராக இருப்பான்னு தெரியும்.
ம்
அவர் சொல்கிறாரு, இந்த விஹெச்பி காரங்க ஆர்எஸ்எஸ் காரங்க கிளப்புற பிரச்சனை எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, இந்த ஊர்க்காரங்க நாங்கள் அதை ஏற்கலை, ராமர் கோயில் இங்கே வரணுங்கிறது எங்கள் கோரிக்கையே கிடையாது, நாங்கள் இந்துக்களும் முஸ்லீமும் பல்லாண்டா சைட் பை சைடு நாங்கள் வந்து வழிபட்டுட்டு நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கிறோம், இவனுங்க தான் அசலூர்காரங்களை கூட்டு வந்து இங்கே இல்லாத பிரச்சனை இருக்கிற மாதிரி கிளப்புறானுங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவனுங்க அங்கே உண்டியில வச்சு பல கோடிக்கு வசூல் வேட்டை ஆடிட்டானுங்க அப்படின்னு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேயே அவர் சொல்கிறார்.
ம்
அதற்கப்புறம் அவர் கொல்லவும் பட்டார். இந்த உண்மையை வெளியே கொண்டு வந்ததுக்காக அவரை முதல்ல அந்த பதவியிலேருந்து அங்கேருந்து நீக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மசூதி அடிக்கிறாங்க. அவர் இந்த ஆதாரத்தெல்லாம் சிபிஐயில் கொண்டு போய் கொடுக்கும்போது கொடுக்க போகிற வழியில் துப்பாக்கி சுட்டால் இறந்து போகிறார். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இங்கே கிடையாது. நம்ம இன்றைக்கி வந்து ஏன் அயோத்தியாவை மாற்றோம் அப்படின்னு ஹெச் ராஜா அவ்வளோ வீரவாசமாக பேசுறாருன்னா, அயோத்தியாவில் இவங்க இதை தான் பண்ணாங்க. அந்த ஊர் மக்கள் கோரிக்கையை இப்போ நம்ம வரலாறு பெருசாக தெரியாத மக்கள் இங்கேருந்து பார்க்கும்போது, ஓ அயோத்தியாவில் இருக்கிற மக்கள் இதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க போல, ராமர் கோயிலுக்காக எல்லாத்தையும் வந்து கோரிக்கை வச்சாங்க போல அப்படின்னு நினைப்போம்.
ம் ம்
அது அயோத்தியா மக்களின் கோரிக்கையே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அயோத்தியாவில் கோயில் திறந்து வச்சோம், அங்கே வந்து எலெக்ஷனில் வந்து பாராளுமன்ற எலெக்ஷனில் அங்கே தோத்தே போனாங்க.
ம்
அப்போ இவங்க இவங்களோட மோடஸ் ஆப்பரண்டின்னு சொல்லுவாங்களே, இவங்க செயல்முறையே இதுதான். எங்கேயுமே மக்கள் வந்து அவங்களா போய் இஸ்லாமியரை தாக்கணும் இல்லை இஸ்லாமியர்கள் இந்துக்களை தாக்கணும்லாம் கிடையாது. இவங்க போய் அதை அங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. இன்னொன்று சொல்லப்போனால் இன்னைக்கு மதுரை மக்கள் அப்படி இருந்தால் கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே எவனாவது ஒரு பத்து பேர் இருப்பான்ல, இந்த சமூக ஒழுக்கம்லாம் இல்லாமல் ஊதாரியாகவும் ரவுடி பயலாகவும் தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு பத்து பேரை பிடிச்சிட்டு அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஆதரவான கருத்தை வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிறதோ இல்லை அவங்கள ஒரு பிரதிநிதியாக்கி ப்ரெஸ் முன்னாடி பேச விடுறதோ அப்படி பண்ணி என்ன பண்ணுறதுன்னா, நிஜமாலுமே இப்போ ஆதரவாக மக்கள் இருப்பாங்க.
ம்
அதாவது இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு ஆதரவாக ஒரு நூறு பேரில் ஐம்பது பேர் இருப்பாங்க, மிச்சம் ஒரு நாற்பது பேர் சைலண்ட்டாக இருப்பாங்க.
ம்
இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த பத்து பேரை வச்சு அந்த நாற்பது பேரோட மனசில் ஓ இங்கே பிரச்சனை இருக்குதான் போல அப்படின்னு ஒரு வதந்தியை கிளப்பிடுறது. ஏய் தெரியுமா அந்த தர்கா இருக்கிற இடமே வந்து வேற கோயில் இருந்த இடம் அப்படின்னு ஒரு நில பிரச்சனையை கிளப்புறது. உடனே என்ன ஆயிரும், நம்ம நிலத்தை வேற யாரோ ஆட்டையை போட்டாங்கப்பா, இது வரலாற்று ரீதியாக நம்மளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிப்பா அப்படின்னு ஒரு பொய் கதையை அந்த நாற்பது பேர் மனசுல ஒரு சந்தேகத்தை வச்சா போதும். அதை அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் அந்த பொய் பிரச்சாரத்தை ஊட்டி வளர்த்துக்கிட்டே இருந்து கடைசியில் இந்த நாற்பது பேரும் இந்த இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு எதிராக திரும்புகிற நிலைமைக்கு இவங்க கொண்டு வருவாங்க.
ம்
அதனால தான் சொல்கிறோம், இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசாகட்டும் இல்லை முற்போக்காளர்களாகட்டும், போலீஸ் ஒரு விதத்தில் தவற விட்டுருக்கு, நீதித்துறை தவற விட்டுருக்கு, கரெக்ட். இதுக்கு அவங்கள கண்டிக்கணும், அவங்க இன்னும் வீரியமாக செயல்படணும். ஆனால் இதை தாண்டி இது கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் பிரச்சனை மட்டும் கிடையாது. சமூக ரீதியாகவே நம்ம இந்த பிரச்சனையை எப்படி கையாளுறோம், இஸ்லாமியர்களின் உரிமையும் நலனையும் எப்படி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது. அதனால தான் நான் இப்போ இப்போ வரும்போது கூட ஒரு பதிவு போட்டு வந்தேன். இந்த ஒன்று மண்ணா இருக்கும் அப்படின்றத மக்கள் சொல்லுவாங்க, ஏன்னா அவங்க அப்படிதான் இருக்காங்க. நான் சொல்கிற மாதிரி அவங்க இந்த முயல் இந்தியாவை பார்த்து வளர்கிற மக்கள், அவங்க அப்படி இருக்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையின் வீரியம் தெரிஞ்ச நாம அதோடு நின்றக்கூடாது. நம்ம என்ன பண்ணால் தொடர்ச்சியாக இஸ்லாமியர் நலன் என்னன்னு பேசணும். இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாஜகவின் நடவடிக்கை பற்றி பேசும்போது திமுக பாஜக ரெண்டையுமே நாங்கள் ஒரு தட்டில் வச்சு எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிற சில பயங்கர மேதாவிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏ ஏன்டா எப்போ பார்த்தாலும் டெல்லியை பற்றி பேசுகிற, என்னமோ டெல்லியில் ஏற்ற சட்டம்னா தமிழ்நாட்டில் வந்து செல்லுபடி ஆகாதுன்ற மாதிரி. இன்னைக்கு வக்வாரிய சட்டம்னா அவங்க போடுறது இங்கே ராயப்பேட்டையில் இருக்கிற முக்காவாசி பள்ளிவாசல் மசூதி எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணும். நீங்கள் இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்து தான் அவன் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு சொல்லிட்டு பொது சிவில் சட்டம் கொண்டு வர முயற்சி பண்ணுறான். சிஏஎன்ஆர்சி நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் அடித்தட்டு மக்கள் எல்லாத்தையும் பாதிக்கணும் போது இந்த ஒரு மொன்னையான பார்வை இருக்கு இல்லையா, இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வெளியான பிரச்சனை. அதாவது நாற்பது நாற்பது தான் ஜெயிச்சிங்களா, அப்புறம் என்ன பிஜேபி பிஜேபின்னு பேசிக்கிட்டீங்க அப்படின்னா, இது பிஜேபி அப்படிங்கிறது ஒரு அரசியல் கட்சி, ஒரு வாக்கரசியல் கட்சி. அவங்க வந்து தேர்தல் இத்தனை சீட்டு ஜெயிப்பாங்கன்ற பிரச்சனை மட்டும் கிடையாது. அவங்க சமூக ரீதியாக ஒரு சிந்தனையை மாற்ற முயற்சிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருச்சியில் வந்து ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன பையன் பக்கத்தில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு வரான். அவனை கையில் வச்சிருக்க புக்கு, பேகு எல்லாத்துல இருக்கிற எழுத்து, இல்லை ஃபோனில் ஏதாவது பார்த்தா நான் என் ஃபோனில் பார்த்துருந்தா எட்டி பார்க்குறான். இருக்கிற எல்லா எழுத்தையும் கூட்டி படிச்சிடறான், வேக வேகமாக படிக்கிறான். பையன் வந்து ரெண்டாவது மூணாவது படிக்கிற பையனாக தான் இருக்கான். நான் கேட்குறேன், இவ்வளோ சிறப்பாக படிக்கிறிய தம்பி, எந்த ஸ்கூலில் படிக்கிற அப்படின்னு கேட்குறேன். அவன் சொல்கிறான், நான் சென்ட் மேரிஸில் படிக்கிறேன், ஆனால் நான் இந்து அப்படிங்கிறான். நீ எந்த ஸ்கூலில் படிக்கிறேன்னு தானே தம்பி கேட்டேன், நீ ஏன் இதை நான் இந்துங்கிறத சொல்கிற அப்படின்னு. இல்லை இல்லை, சென்ட் மேரிஸில் படிக்கிறேன்னு சொன்னால் கிறிஸ்டியன் நினச்சிருவாங்களாம், அதனால் இந்துன்னு எங்கள் அப்பா அம்மா சொல்ல சொன்னாங்க அப்படின்றான். அப்போ நீங்கள் பாருங்கள், இந்த உளவியல் சிந்தனை இது நீங்களும் நானும் வளரும் போது இந்த சிந்தனை இருந்தது கிடையாது. இத்தனைக்கும் நாங்கள் வந்து பெருவாரியாக கிறிஸ்துவர்கள் இருந்த ஏரியாவில் வளர்ந்தவன். எல்லா இந்துக்களும் அங்கே வந்து கிறிஸ்துவ பள்ளியில் தான் ப படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த இந்து, என்னோட இந்து நண்பர்கள் யாருமே நான் ஒரு இந்து அப்படின்னு யார்ட்டையும் அறிமுகப்படுத்திட்டு கிடையாது. ஆனால் இன்னைக்கு சமூக ரீதியாக அந்த சிந்திய சமூக உளவியல் வந்து வருது இல்லையா ச இதுக்குள்ள சொசைட்டிக்குள்ள. அப்போ அப்போ அதுதான் அவங்க வெற்றி. தேர்தல் வெற்றிங்கிறது அவங்களுக்கு ரெண்டாம் பட்சம். ஏன்னா இன்ன ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க வந்து ஒரு அசுர வெற்றி, அதை விட பெரிய வெற்றி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அப்படின்னா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேருந்து அதுக்கான அடித்தளத்தை போட்டிருக்காங்க.
நீ தேர்தலை ஜெயி ஜெயிக்காம போ, நான் என் வேலையை பார்ப்பேன். ஏன்னா பாபரி மஸ்ஜித் இடிச்சதுக்கு அப்புறமே கூட அவங்க தேர்தலை வெற்றி பெற முடியல, அவ்வளோ படுதோல்வியெல்லாம் அடைஞ்சிருக்காங்க. அப்படின்னும் போது நீ நம்மளும் தேர்தல் கணக்கில் பாஜக வரலப்பா அதனால ஜாலியாக இருப்போம்பான்னு இருக்க முடியாது. நம்மளும் ப்ரோஆக்டிவாக சமூகத்தில் வேலை பார்த்தா தான் இந்த மாதிரி பிரச்சனையை தடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, இதுல நீதிமன்றத்தோட ஸ்டாண்டு இல்ல இந்த அரசோட ஸ்டாண்ட் எல்லாமும் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்க முடிஞ்சது. நீதிமன்றத்துல வந்துட்டு இவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு, ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கும் போது அந்த நீதிபதி கேட்கிறாரு, இதை நீங்க ஏற்கனவே கண்டுபிடிச்சு தடுத்திருக்கணும், இந்த மாதிரியான வேண்டத்தகாத விஷயங்கள்லாம் வந்து அங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு.
ம்
அப்போ இவங்க இந்த நீதிமன்றமோ இந்த அரசோ இவங்கள சரி இவன் போற வரைக்கும் போகட்டும் பார்ப்போம் அப்படின்னு விடுறாங்களா, இல்ல வேற ஏதாவது ஒரு மாதிரி பிளான் பண்ணி இவங்க இதை மூவ் பண்றாங்களா?
ஒன்று, அதாவது பிளான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடி காலம்னா என்னெல்லாம் பிளான்லாம் இருக்காதுப்பா, வேறு ஏதாவது காரணம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ பிளான் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
ஏன்னா வட இந்தியா ஃபுல்லாக நம்ம பார்க்குறோம், ஜட்ஜுகள் ரிட்டையர் ஆகணும்னு நேராக போய் பாஜகவில் சேர்றதை பார்க்குறோம், எம்பி சீட்டு வாங்குறத பார்க்குறோம்.
ம். ம்.
நேரடியாகவே ஒரு ஜட்ஜு போய் விஸ்வ இந்து பரிஷத்து இதில் விழாவில் சிட்டிங் ஜட்ஜு, அலகாபாத் ஹைகோர்ட்டில் இருக்கிற ஒரு சிட்டிங் ஜட்ஜு போயிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்தை வந்து தெரிவித்தார் அப்படிங்கிறோம்.
ம். ம்.
அதை வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூப்பிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணுறது, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் இந்த மாதிரி கருத்துக்களை வருங்காலத்தில் தவிர்க்க பாருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு கேவலமான மெத்தனமான போக்கை நம்ம பார்க்குறோம் இல்லையா?
ம்.
அதனால சதி இருக்கும் அப்படிங்கிற பாசிபிலிட்டி இருக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சதி கோட்பாடே பேச வேணாம், அவங்க சதியே இல்லாமல் இருக்கட்டும்.
ம்.
இங்கே இருக்கும் பெருவாரியான நீதித்துறையில் இருக்கிற அவங்க வந்து ஜட்ஜாகட்டும், இல்லை வந்து வாதாடுற வழக்கறிஞர்களாகட்டும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே இந்து வயப்பட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களே வந்து இந்த பாஜகவுக்கு அவங்க நேரடியாக ஆதரிக்க வேணாம், அவங்க தான் வந்து ஒரு நடுநிலையாருன்னு நினச்சிக்கலாம்.
ம்.
ஆனால் அவங்கள அறியாமே அவங்க இந்து வயப்பட்டிருக்கிறாங்க இந்த பத்து வருஷத்தில். ஏன்னா உங்களுக்கு எப்படி வந்து ஒரு இஸ்லாமியர்கள் பண்பாடுகளை மட்டும் உள்ளே போய் பார்த்து அதை திருத்தணும்னு உங்களுக்கு தோணுது? இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் தடுத்து நிறுத்திருக்கணும்னா என்ன அர்த்தம்? இன்னொன்று, இப்போ நான் வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்களே பேசுகிறாரு, பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெச் ராஜா வந்து ஒரு மனுஷனே கிடையாது, ஒரு மனிதரே கிடையாது, அவர் சொல்கிறதெல்லாம் பொருட்படுத்தாதீங்கன்னு பேசுகிறாரு. பேசிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அங்கே அல்லாவும் தொடர்வார் முருகனும் தொடர்வார் அந்த மலையிலன்னு பேசுகிறார். ஆனால் பிரச்சனை என்ன, அதை அட்ரஸ் பண்ணுங்க.
ம்.
பிரச்சனை இந்து முன்னணியும் அல்லாஹ் தொடர வேண்டாம்னு பிரச்சனை பண்ணல, ஆடு மாடு சாப்பிடாதீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அதை அட்ரஸ் பண்ணுங்க. ஆமாம் சேகர் பாபு சொல்லலாம் இல்லையா, ஆமாம் அவங்க இனிமேல் ஆடு கோழி வெட்டுவாங்க, அது தொடரும்னு சொல்லலாம்ல.
ம்.
ஆனால் ஒரு டிப்ளமேட்டிக்காக என்ன பண்ணுறாரு, அல்லாவும் தொடர்வார் முருகனும் தொடர்வார் அப்படிங்கிறாரு. இன்னொன்று நான் என்ன கேட்குறேன்னா, காவல்துறையின் மீது எல்லார் மேலேயும் கேஸ் போடுறீங்கல்ல, நீங்கள் வந்து எந்த போராட்டம்னாலும் கேஸ் போடுறீங்க. நாங்கள் கேஸ் போடுறது ப்ரொசீஜருங்க, போட்டுட்டு அப்புறம் கூட ஸ்குவாஷ் பண்ணிக்குவோம்.
ம்.
இப்போ அரிட்டாப்பட்டியில் முடிஞ்சு போனால் நாங்கள் ஸ்குவாஷ் பண்ணுவோம் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஏன் ஹெச்ராஜா மேலே இன்னும் வழக்கு பதியல? ஹெச்ராஜா அவ்வளோ மோசமாக பேசுகிறார்.
ம்.
இங்கே வந்து மதுரையை வந்து நாங்கள் வந்து ஒரு இன்னொரு அயோத்தியாவை மாற்ற போகிறோம் அப்படின்னு பேசுகிறாரு. டேய், அதுக்கு ஆரம்பத்துக்கு தாண்டா இந்த போராட்டமே அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு தாலிபான் அரசாங்கம்னு பேசுகிறாரு.
அப்போ ஏன் நீங்கள் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? ராம ஸ்ரீனிவாசன் அவ்வளோ மத வெறுப்போட பேசுகிறாரு, எல்லாரும் அவ்வளோ மத வெறுப்போட பேசுகிறாங்க. இன்னைக்கு கூட பாருங்கள், ட்விட்டரில் அவன் வந்து அந்த சொல்லக்கூடாத அந்த துலுக்கன்ற வார்த்தையை பயன்படுத்தி அவ்வளோ வெறுப்பு பிரச்சாரம் பண்ணும்போது இதெல்லாம் ஏன் ஆக்டிவாக காவல்துறை வந்து கண்காணித்து இவங்க மேலாம் வழக்கு பதிஞ்சு அவங்களாம் உள்ள தள்ளக்கூடாது? ஒரு உதாரணம் இருக்கணும் இல்லையா? நாளைக்கு நாலு பையன் பேசுறதுக்கு பயப்படணும்ல இந்த சங்கி பயல. இன்னைக்கு இவ்வளோ தைரியம் இருக்கிறனால தான் இந்த பேரை கூப்பிட்டு வரான். இது உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து சமூக ஒழுங்கை சீர்குலைச்சிரும், இல்லை நம்ம ஒருத்தரை கைது பண்ணால் இன்னும் போராட்டம் பெருசாயிரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அர்ஜுன் சம்பத் மாவன் மகன், அவன் பேர் என்ன, ஓம் பிரகாஷ் பாலாஜியா, ஓம்கார் பாலாஜி அவன் பேர். அவனை தூக்கி உள்ளே வச்சாங்க. போராட்டம் பண்ணுறேன்னு ஒரு இருபது பேர் வந்தாங்க. அந்த இருபது பேரும் வண்டியில் ஏற்றும் போது பத்து பேர் சார் நாங்கள் போராட்டத்துக்கே வரல சார், நாங்கள் சும்மா வேடிக்கை பார்க்க வந்தோம் சார்னு தெரிச்சு ஓடினாங்க. இந்த சங்கி பயல்களோட திராணி அவ்வளோதான், திறமை அவ்வளோதான் அப்படின்னு தெரியும் இல்லையா? அப்போ அதனால காவல்துறை ப்ரோஆக்டிவாக செயல்பட வேணும். இந்த மாதிரி சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டையும் பாஜக கிட்ட பறி கொடுத்துட்டு அன்னைக்கே சிறப்பாக செயல்பட்டுருக்கலாம் போல அப்படின்னு சொல்லி பழம்பெருமையாக நாங்கள் எவ்வளோ ஜெயிச்சோம் தெரியுமா, அப்போ எவ்வளோ முற்போக்காக இருந்தோம் தெரியுமான்னா வரலாறுல தான் படிக்கணும். அப்புறம் நிகழ்காலம் மாறி போயிடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம்.
ஆனா தோழர், நீங்க ப்ரெடிக்ட் பண்றீங்களா மேபி இந்த காரணங்கள்னால காவல்துறை ரொம்ப அமைதியா இந்த விஷயத்தை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு?
இல்லை, அதுதான் அவங்க வந்து ஒவ்வொருக்கையும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காவல்துறை, அதிகார வர்க்கம், பியூரோக்ரஸி எல்லாமே வந்து இந்துவயப்பட்டு போச்சு. அது வந்து அவங்க ஆர்எஸ்எஸ் சங்கீத்தனமாக நடந்துக்கணும் இல்லை, அது சங்கீத்தனமாக நடந்துக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஊடுருவிட்டாங்கன்ற வேற. இன்னும் மற்ற இருக்கிறவங்களும் அவங்க வந்து நியூட்ரலாக இருக்கிற பேர் வழின்னு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்து பெரும்பான்மைக்கு தான் சாதகமாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இல்லைனா ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் வேணும். ஒரு இப்போ லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறதுன்றது வெறும் லா பற்றிய பிரச்சனை, சட்டம் பற்றிய பிரச்சனை கிடையாது. இவர் சட்டத்தை மீறி இருக்கிறாரா இல்லை இவர் சட்டத்தின்படி நடக்கிறாரான்னு கண்காணிப்பது மட்டும் கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ், இந்த ஏரியாவில் எந்தெந்த அமைப்புகள்லாம் இருக்காங்க, இந்த ஏரியாவில் எந்த மத நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிறாங்க, அவங்களோட சடங்குகள் என்ன, அவங்களோட திருவிழாக்கள் என்ன, இங்கெல்லாம் லா அண்ட் ஆர்டர் பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸோடு இருக்கிறது தான் காவல்துறை. காவல்துறைங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து வெறும் செக்யூரிட்டி மாதிரி கிடையாது அவங்க. ஸோ லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறதுன்றதுல இந்த பொலிட்டிக்கல் கான்ஷியஸே இல்லாமல் போயிருது. கடைசி ஒரு இருபது முப்பது வருஷத்தில் அவங்க வராங்க, அவங்களோட பொலிட்டிக்கல் சென்ஸ் என்னங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அவங்களும் பொதுமக்களுக்கு ஒரு பொது புத்தியில் இன்றைக்கி வந்து ஒரு இந்து வெறுப்பான ஒரு ஆர்மி மேன் கொண்ட படத்தை, ஒரு நரசிம்ம மாதிரி ஒரு படத்தை போட்டு பார்த்தா மக்கள் எப்படி கைத்தட்டி ரசிப்பாங்களோ அதே கைத்தட்டி ரசிக்கிற நிலைமையில தான் காவல்துறையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து சட்டத்துக்கு புறமானது, அரசியலமைப்புக்கு எதிரானது. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாத்தோட இறை நம்பிக்கை, இன்னும் சொல்ல போனால் மனசாட்சி, அது பேர் மனசாட்சி உரிமைன்னு பேர் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ். உங்கள் மனசாட்சி ரீதியாக நீ எந்த கடவுளை ஏற்றுக்கிட்டாலும் நீங்கள் அங்கே கும்பிடலாம், உங்களுக்கான வழிபாட்டு முறையில் அடுத்தவர்களோட உரிமை மீறாத வரைக்கும் எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிறதான். அப்போ இந்த கான்சியஸ்னஸ் காவல்துறைக்கு இல்லை அப்படிங்கிறதான் லாங் டேர்ம் பிரச்சனையாக பார்க்குறோம். ஆனால் ஷார்ட் டேர்ம் பிரச்சனையாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த அரசு ப்ரோஆக்டிவாக, அதாவது பிரச்சனை நடப்பதற்கு முன்னாடியே இந்த மாதிரியான சமூக அமைதியும் மத நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்கும் சக்திகளை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஒரு சின்ன புரிதலுக்காக இதை கேட்குறேன். பொதுவாகவே வந்து முருகரை பத்தி சொல்லும்போது அவரை தமிழ் கடவுள் அப்படிங்கிற அப்படின்னு தான் காயின் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அவரை குறிஞ்சி நிலத்தோட தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முருகருக்கு வந்து தினை மாவும் ஆட்டு ரத்தமும் கொடுத்ததுக்கான சான்றுகள் எல்லாம் திருமுருகாற்றுப்படையில எழுதியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது முருகரே ஆட்டு ரத்தம் சாப்பிடும்போது அவங்க அங்க போய் பிரியாணி சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை?
கண்டிப்பாக நீங்கள் முருகர்னு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் அதை ராமர், கிருஷ்ணர் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. புராணங்களில் அவங்கெல்லாம் வந்து மாமிசம் சாப்பிட்டதுக்கு எல்லா எவிடன்ஸும் இருக்குது. ஒன்றும் இல்லை, ராமரை பற்றி அந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படின்னு சொல்கிற ஒரு டீச்சர் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு பார்ட்னர்.
ம்.
அவர் நாமத்தை போட்டு பயங்கரமாக ராமாயண மகாபாரதத்தை பற்றி பேசுவார். டிஎம் கிருஷ்ணாக்கு எதிராகலாம் அவர் வந்து பயங்கரமாக குரல் கொடுத்துட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறார், ராமர் மாமிசம் சாப்பிட்டார் ராமாயணத்தில் இருக்குன்றார். அப்போ இவங்க வந்து மாமிசத்துக்கு எதிராக நிறுத்துகிற கடவுள்களே எல்லாம் மாமிசம் சாப்பிட்டவங்க தான்.
ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி நான் வந்து முயல் வாத்து அப்படின்ற இரண்டு இந்தியா சொன்னனோ அதே போல் இங்கே வந்து முருகன் அப்படிங்கிற கடவுளை இவங்க சுப்பிரமணியா அப்படின்னு ஆக்க பார்க்குறாங்க.
ம். ம்.
சுப்பிரமணியா அப்படிங்கிறது வந்து பிரம்மண்யா அப்படிங்கிறது வந்து அது பார்ப்பனிய கடவுளாக்குறது. அப்போ அப்படி என்ன பண்ணுறதுன்னா, இவங்களுக்கு இருக்கிற இந்த பியூரிட்டி அண்ட் பொல்யூஷன் சொல்கிறோம், தூய்மை எது இழிவு எது அப்படிங்கிறது. அப்போ அதை தீட்டாக்க பார்க்குறாங்க.
ம்.
நம்ம ஊரில் வழிபட்டுட்டு இருந்த கடவுள், மாமிசம் சாப்பிட்ட கடவுள், நம்ம சாப்பிடும் அத்தனை உணவையும் சாப்பிடக்கூடிய கடவுளுக்கு பாருங்க, அங்கே என்ன சொல்றாங்க, முருகனுக்கே வந்து நாங்கள் வந்து கடா வெட்டுவோம் தான் சொல்றாங்க.
ம்.
ஆனால் இவங்க வந்து முருகன் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து எப்படி கடா வெட்டுவீங்க அப்படின்னு இல்லாத ஒரு பிரச்சனையை கிளப்ப பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம அதனால தான் சொல்கிறோம், இந்த சங்கிகள் இந்து மத ஆதரவாக மற்றவங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்றத விட இந்துக்களுக்கே இவங்க எதிராக தான் இருக்கிறாங்க, இந்து வழிபாட்டு முறைகளுக்கே இவங்க எதிராக தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கு வந்து தமிழை பற்றி ஒன்றுமே தெரியாது. இதே இந்து முன்னணி அஃபீஷியல் ஹேண்டில் இருந்து முதல்வர் அவர்கள் அயனேஜ் பற்றி பேசும்போது, அதாவது வந்து இரும்பு கண்டுபிடிச்சோம், இரும்பு இது பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேசும்போது, அதற்கான எவிடன்ஸ் இல்லை, வட இந்தியாவில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அதை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு காலில் சுடுதண்ணி கொட்டின மாதிரி வந்து தையாமேன்னு குதிக்கிறாங்க.
ம்.
தமிழர் பெருமைன்னு வந்தால் உனக்கு ஏன் வந்து எரியுது? அப்போ இவங்க தமிழர்களுக்கும் எதிரானவங்க, தமிழுக்கும் எதிரானவங்க, தமிழ் இலக்கியங்கள், தமிழ் அறநெறி, தமிழ் வழிபாட்டு முறை, தமிழ் பண்பாடு எல்லாத்துக்கும் எதிரானவங்க தான் இந்த சங்கி கூட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம்.
நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, இல்லை பொது புத்தியில் என்ன இருக்குது அப்படின்னா, ஆமாம் இவங்க இந்து முஸ்லீம் பிரச்சனைலாம் பண்ணுறாங்க, ஆனால் இவங்க தமிழ் இந்துக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. இவங்க தமிழ் இந்துக்கு அப்படின்ற அந்த ரெண்டு காம்பனண்ட் இருக்குல்ல, இந்துக்கள் தமிழ்கள் ரெண்டுக்குமே அவங்க வந்து எதிராக தான் இருக்கிறாங்க.
ம்.
இவங்க மனித குலத்துக்கே எதிரானவங்க அப்படின்னும் போது எப்படி தமிழுக்கு மட்டும் ஆதரவாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா தொடர். ஈவன் இது கூட அதுல தான் வரும் இல்லையா? இவங்க நம்ம முருகரை தமிழ் கடவுள்னு சொல்லும்போது சம்பந்தமே இல்லாம வடநாட்டுல இருந்து தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துறவங்க இங்க இருக்க முருகரை நினைச்சு வருத்தப்படுறதுங்கிறது ரொம்ப நகைச்சுவையா இருக்கு.
ஆமாம், இவங்க வந்து அது வந்து இந்து கடவுள், அவர் வந்து சனாதன கடவுள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
நம்ம அதான் கேட்டோம். என்ன கேட்டோம் அப்படின்னா, ராமருக்கு நீ கோயில் கட்டின, கோயில் கட்டி எல்லா இடத்துக்கும் வந்து எஸ்எம்எஸ்லாம் அனுப்பிச்ச, இங்கே இருக்கிறவங்களையும் ஜெய் ஸ்ரீராம்லாம் கோஷம் போட வச்ச, எஸ்எம்எஸ் வருது காலைல ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க அப்படின்னு எஸ்எம்எஸ் வருது.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு, இது இந்தியாவோட பெருமைன்னு. ஏன் என்னைக்காச்சும் அரோகரா போடவை, அங்கே போயிட்டு யோகி ஆதித்யநாத் அரோகரா போடவை போட வைக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே தமிழர்கள்னா ஒரு இழிவு. அந்த உங்களோட பார்வையில் இழிவானவர்கள்னு கருதப்படுற தமிழர்களுக்குள்ள வேற்றுமையை கொண்டு வர்றதுக்கு முருகன் உங்களுக்கு ஒரு சிப்ஸ் மாதிரி பயன்படுத்துகிறார்.
ம்.
மற்றபடி உங்களுக்கு முருகர் மேலேயும் எந்த அக்கறையும் கிடையாது, முருக பக்தர்கள் மேலேயும் அந்த அக்கறையும் கிடையாது. முருக பக்தர்கள் மேலே உண்மையான அக்கறையாக இருந்தால் முருக பக்தர்கள் தான் அரிட்டாப்பட்டியில் போராடினாங்க. அப்போ அவங்களுக்கு போய் நீங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். நீங்கள் என்ன பண்ணீங்க, மக்கள் மாசக்கணக்காக போராடினதுக்கப்புறம் அந்த ஜியோவை பின்வாங்கிட்டு மக்கள் எங்களுக்கு நன்றி கடன் போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரு அண்ணாமலையெல்லாம் ட்வீட் பண்ணுறாரு. அப்போ இவங்க வந்து முருக பக்தர்களுக்கும் நேர்மையாக கிடையாது, முருக பக்தி இலக்கியம் எதுவுமே இவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதான். ஏன் நீங்களே சொல்றீங்க திருமுருகாற்று படையில வந்து ஆட்டு ரத்தம் கொடுத்தாங்கன்னு, அப்போ இதெல்லாம் இவங்களுக்கு தெரியல அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதுதான் பார்க்குறோம்.
ஆ, தொடர் இப்போ ஹெச் ராஜா கூட சொல்லியிருக்காரு, தமிழகத்தை வந்து இன்னொரு அயோத்தியாவா வந்து நாங்க மாத்த போறோம் அப்படின்னு.
ம்
நீங்க என்ன யோசிக்கிறீங்க? இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அதாவது இதுக்கான பாசிபிலிட்டிஸ் நேரடியெல்லாம் கிடையாது. முதல்ல எச் ராஜா அதை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணுலேருந்து சொல்லிட்டு திரியிறாரு. எச் ராஜா பேசுறதெல்லாம் நம்ம மக்கள் எவ்வளோ மதிப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல அவர் மக்களுக்கு புரியும் மொழி, மக்களுக்கு ரிலேட்டபிளான மொழியிலே பேசுறதில்ல.
ம்.
அவர் பேசும்போதே அவர் சாதி அடையாளத்தை கொண்டு தான் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படின்னும் போது அவர் பேச்சு எடுபடுங்கிறது கிடையாது. இங்கே அயோத்தியாவை மாற்ற வேண்டிய தேவையும் இல்லை. அவங்க திட்டம் ஜெயிப்பதற்கு அவங்க அயோத்தியாவை மாற்றணும்னு தேவை கிடையாது. நேரடியாக இஸ்லாமிய வெறுப்பு இருக்கணுன்றது கிடையாது. இங்கே பெரியார் வெறுப்பு, அம்பேத்கர் வெறுப்பு, மத நல்லிணக்க வெறுப்பு அப்படின்னு விதைச்சாலே போதும். ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு பொருளியல் ரீதியாக வளர்ந்த மாநிலம், ஒரு பெரும் நடுத்தர வர்க்கம் இருக்குது. அப்படின்னும் போது நாளைக்கு அவங்க இஸ்லாமியர்களோட வணிகம் வச்சுக்கல அப்படிங்கிறத இங்கே பெரிய பிரச்சனை இருக்கும்.
ம்.
இங்கே வன்முறை காடாக மாறும் அப்படின்றத விட இஸ்லாமியர்களோட வணிகம் வச்சுக்கல, இல்லை வந்து சமூக ரீதியாக அவங்களோட ஒன்றா இருக்கலை அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதற்கு எதிராக, அதாவது சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராக அறிவு செயல்பாடுகளில் ஈடுபட்டுருவாங்க. அப்புறம் இதெல்லாம் இது பண்ணால் இளைஞர்கள் தமிழ் இலக்கியத்திலும் எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரியான பொய் புரட்டுகளை உருவாக்கும் ஒரு சமூகமாக மாற்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதற்கு மௌனமாக இருக்கிறவங்க யாருன்னு நம்ம பார்க்குறோம். பெரியாரை திட்டி கொண்டு இருப்பவங்க இப்போ வந்து இந்த விஷயத்துக்கு ஏதாவது பேசுனாங்களா? ஒரு விஷயம் ஒன்றும் பேசலை. ஏன்னா பே ஹெச் ராஜா வந்து சீமான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேரறிஞர் ஹெச் ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறோம். பெரியாரை, அம்பேத்கரை, காமராஜரை எங்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னவங்க இந்த விஷயத்துக்கு எதுவும் வாய் திறக்கல இன்ன வரைக்கும் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இங்கே அரசியல் வேட்டை தான் நம்மளுக்கு, அதுலேருந்து ஒரு பதவியோ புகழோ கிடைக்கிறது மட்டும்தான் அவங்க குறியா இருக்கும் இல்லையா. இந்த சமூக நல்லிணக்கம் பற்றி அவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அப்படி சக்திகள் இயங்கும் போது நாம் வந்து இதெல்லாம் தமிழ்நாட்டில் சாத்தியம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அயோத்தியா மாதிரி நம்ம இந்தியாவிலேயே பாசிசம் வந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா, பாசிசம் அப்படின்னா அது ஜெர்மனி இத்தாலியில இருக்கிற மாதிரி தான் வரும். இங்கே வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்ப் அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கேயும் மக்களை அடைச்சி கேஸ் சேம்பரில் அடைச்சி தான் கொல்லுவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இங்கே பாசிசம் வேற மாதிரி வந்துருச்சு. அதே போல தான் இவர் அயோத்தியான்னு சொல்லும் போது, ஏ அயோத்தியா மாதிரி வன்முறை நடக்குமா, அயோத்தியா மாதிரி பஜ்ரங்தள் வந்து ஆயிரக்கணக்கான பேரோட ஊர்வலம் வந்து கோயில் இடிப்பாங்களா, மசூதி இடிப்பாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா அவங்க பின்வாசல் வழியாக வேற மாதிரி ஒரு Ayodhya, Ayodhya version two, Ayodhya version one மாதிரியே இருக்காது, அப்படி மாற்றிருப்பாங்க.
ம்.
அப்படிங்கிறதே நம்ம கணக்கில் கொண்டு இவங்க பண்ணுற எல்லாத்தையும் அந்த மொட்டிலே கிள்ளி எறியணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அ நிச்சயமா தோழர். அ இதை இன்னும் கூட சரியா இந்த அரசு வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லார போல நம்மளும் விரும்புறோம். பிரச்சனை இதோட முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதான் தொடங்கியிருக்கு தோழர். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.